பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பந்தல் ராஜா பேசுகிறேன். வருகின்ற செப்டம்பர் 5 தேசம் போற்றும் தேசிய தலைவர், சுதந்திர போராட்ட மாவீரர், கப்பலோட்டிய தமிழர், செக்கிழுத்த செம்மல் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 153வது பிறந்தநாள் விழா. இந்த விழா தமிழ்நாடு முழுக்க நம்முடைய வெள்ளாளர் சொந்தங்கள் கோலாகலமாக கொண்டாடுவீங்க. இது வெள்ளாளர் விழா மட்டுமல்ல, இந்த நாடு சுதந்திரம் அடைவதற்காக எண்ணற்ற தியாகங்கள், போராட்டங்கள் செய்த ஒரு மாவீரரோட பிறந்தநாள் விழா. அனைத்து அரசியல்வாதிகளும் திரும்பி பார்க்கும் விதமாக இந்த விழா கொண்டாட வேண்டும். அனைத்து சமுதாய மக்களும் போற்றப்படும் விதமாகவும் இந்த விழா அமைய வேண்டும். என்னோட இளைஞர்களுக்கு அன்பான வேண்டுகோள், சிறப்பாக கொண்டாடுங்க. தயவுசெய்து யாரும் மது பழக்கமோ எந்த ஒரு தவறான போதை பழக்கமோ தலையிடக்கூடாது. அதேபோல் காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் எந்தவித இடையூறு இல்லாமல் அனைத்து சமுதாய மக்களும் போற்ற வேண்டிய ஒரு விழாவாக இந்த விழா நாம் கொண்டாட வேண்டும். அனைத்து ஊர்களிலும், அனைத்து தொகுதிகளிலும், மாவட்டம் மட்டும் இல்லை, அனைத்து தொகுதியிலுமே ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவரோட பிறந்தநாள் விழா கொண்டாட என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.